டிப்ரெஷனுக்கு கொடுக்குறாங்க ஃபென்டானில்லாம். ஆனால் அதுவே அடிக்ஷனுக்கு மாறிடும் மாட்டிரும். அதனால இந்தியால இருந்து ஃப்ரீயா ட்ரக்ஸ் அமெரிக்காவுக்கு போயிட்டு இருந்துச்சு. இப்போ அதை எல்லாத்தையும் சீல் பண்றாங்க.
ம்.
அவங்களுடைய நம்ம இந்தியன் கஸ்டம்ஸே தாண்ட முடியல.
ம்.
ஓகே, ஸோ எல்லாரும் இப்ப அலர்ட் ஆகுறாங்க. போதை அப்படிங்கிறது ஒரு பயங்கரமா இருக்கு. அதுவும் நம்ம இந்தியால, நம்ம தமிழ்நாட்டுல பாக்குறதோட இந்த போதை வஸ்துக்கள் அமெரிக்கா, ஆப்பிரிக்கன் கண்ட்ரீஸ்ல எல்லாம் தலை விரித்து ஆடுகிறது. அது தாங்க முடியாம தான் சிலர் இதுக்கு எதிராக நிக்கிறாங்க. சிலர் இதே கலை உலகில் இருக்கிறாங்க, சிறந்து விளங்குகிறார்கள். நீ லட்ச ரூபாய் கொடுத்தாலும் நான் போதை சாப்பிட மாட்டேன். ஸோ அவங்களுடைய நமக்கு நிறைய பேரை ரொம்ப பர்சனலா தெரியல, ஆனாலும் சிறந்து விளங்குகிறார்கள்.
ம்.
நீங்க சொல்ற மாதிரி இன்னும் அழகான மியூசிக், அழகான சினிமா, வியக்கக்கூடிய சினிமாவை லாங் டேர்மா இருக்கிறாங்க.
ம்.
ஃபீல்டுல லாங் டேர்மா நிலைத்து நிக்காங்கன்னா இந்த டெம்பரரி த்ரில் கொடுக்கிற, டெம்பரரி கலை நயத்தை தூண்டு விடுகிற அந்த மாத்திரைக்கெல்லாம் அவங்க எல்லாம் அடிமையாக மாட்டாங்க.
ம்.
எந்த அதிலே இருந்தாலும் தாமரை இலை தண்ணீர் பொத்துல மாதிரி இருக்க தெரியும் அவங்களுக்கு. இந்த போதையில இருந்து விடுபட தெரியும். ஒரு அம்மா இருக்காங்க, ஒரு குடிகார கணவனோட அவங்க ஆஹ் சேர்ந்து போராடிக்கிட்டு இருக்காங்க. ஆனாலும் பணம் வேணும் அவங்களுக்கு. அன்னைக்கு பொழுத போக்க ஒரு நூறு ரூபாய் வேண்டியது இருக்கும்.
ம்.
ஆனாலும் லட்ச ரூபாய் கொடுத்தாலும் நீ குடி அப்படின்னா குடிப்பாங்களா? மாட்டாங்க, மாட்டாங்க. சோ அப்படிப்பட்ட தன்மையை நம்ம வளர்த்து கொள்ளணும். அப்படின்னா தான் அந்த உலகம் போதை பிடியில் இருந்து மீள்றதுக்கு அது ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும்.
மேம், இதை தொடர்ந்து இன்னொரு கொஸ்டின் மேம். இப்போ இப்போ சம் இப்போ கொஞ்சம் பெரிய ஆளா இருக்கிறவங்க கூட மேம், நல்ல சக்சஸ்ஃபுல்லா ஆனவங்களுமே கூட இந்த ஹேபிட் அவங்கள்ட்ட இருந்திருக்குன்றதுனால இப்போ இது இன்ஸ்பிரேஷனா எடுத்துட்டு வர இளைஞர்கள் என்ன பண்றாங்கன்னா, அவர் அதை யூஸ் பண்ணாரு, நானும் யூஸ் பண்றேன், ஸோ என்னாலே அந்த ஹை ஹை போய் என்னால ஒரு என்னோட என்னோட அதிகபட்ச கிரியேட்டிவ் டச் பண்ண முடியும்னு அவங்க அந்த அதை வந்து இன்ஸ்பிரேஷனா எடுத்துக்கிறாங்க.
ம். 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 ம்.
அப்ப இதுவுமே வந்து ஒரு அடிக்ஷனா அடிக்டா மாத்துறதுக்கு ஒரு அடிக்டா ஒருத்தர் மாத்துறதுக்கு பெரிய காரணமா இருக்கு.
எஸ் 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 ஒரு டெம்பரரி ஹைக், அதுக்கப்புறம் ஒரு ஓவர் கான்ஃபிடென்ஸ்.
ம்.
நான்லாம் இதில் மாட்டிக்க மாட்டேன், எனக்கு எப்போ நிப்பாட்டணும், எப்போ நான் வந்து யூஸ் பண்ணணும், எனக்கு எல்லாம் தெரியும்.
ம்.
சோஷியல் ட்ரிங்கர்ஸ் அப்படி இருக்காங்க.
ம்.
இந்த டைமுக்கு மட்டும் நான் குடிச்சிக்குவேன், ஃப்ரெண்ட்ஸோட வெளியே பார்ட்டிங் டைம்ல மட்டும் நான் இது பண்ணுவேன். அதுக்கப்புறம் எனக்கு மாதிரி செல்ஃப் கண்ட்ரோல், செல்ஃப் டிசிப்ளின் உள்ளவங்க யாரும் கிடையாது. அதனால நான் இதை கொஞ்சம் டச்சிங் டச்சிங் போவேன். ரொம்ப ஆபத்து. ஒரு ஒரு பெக்ல அடிமையாகிறவங்க இருக்காங்க, ஒரு டேப்லெட்ல அடிமையாகிறவங்க இருக்காங்க. இப்போ நீங்க சில மாத்திரைகள் மெடிக்கல் வேர்ல்டுல சில மாத்திரைகள் வென்லாஃபாக்சின், சரியா, இந்த டேப்லெட் வந்து டிப்ரெஷனுக்காக கொடுப்பாங்க. இவங்களுடைய வெப்சைட்ல இந்த மாத்திரை எவ்வளோ நாளைக்கு ரெக்கமெண்ட் பண்றாங்கன்னா six to six months to one year. அதுக்கப்புறம் என்ன சொல்றாங்க, அதை எப்படி நிப்பாட்டணும், அதுக்கு எதுவும் சைடு எஃபெக்ட்ஸ் வருமா, நீ நிப்பாட்டுனா உன் டிப்ரெஷன் திருப்பி வந்துடும். அது அழகா போடுறது. இன்னொன்னு நான் சொன்னது, நிப்பாட்டாதீங்க, உங்க வியாதி குணம் ஆயிடுச்சுனாலும் நிப்பாட்டாதீங்க, தொடர்ந்து சாப்பிட்டுக்கிட்டே இருங்க. ஸோ இப்படிப்பட்ட மாத்திரைகள் புல புழக்கத்துக்கு வருகிறது. இது நான் ஒரு டாக்டருங்கிறதுனால இதை நான் கரெக்டாக சொல்ல முடியும். இந்த மாத்திரைகளை சிக்கி தவித்து விட முடியாமல் திணறுகிறவர்கள் இன்றும் எத்தனையோ பேர் உண்டு. இது நல்ல ஒரு டேப்லெட் அப்படின்னு சொல்லி எழுதி கொடுக்குறவங்களும் உண்டு. ஸோ இப்படிப்பட்ட சிக்கல்கள்ல பெரிய ஆட்களும் சிக்கிக்கிறாங்க. ஏதாவது அவங்களுக்கு ஒரு அடிக்ஷன் வேண்டியது இருக்கு, ஒரு கேம் விளையாட்டு ஒரு அடிக்ஷன் ஆகலாம்.
ம்.
ஸோ பல விஷயங்கள். சிலருக்கு அவங்களுடைய ஒரு ஓசிடியே அடிக்ஷன் ஆகலாம்.
ம்.
மனசுல எது சுத்தி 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 வருதோ, மைண்ட் ஸ்பேஸ்ன்னு ஒண்ணு இருக்கு.
ம்.
நம்ம உலகத்துல ஒரு இடம் இருக்கா, ஒரு அழகான ஒரு ரியல் எஸ்டேட் இருக்கா, இந்தந்த இடங்கள் இப்படி இப்படி அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா. அதே மாதிரி நம்ம மைண்ட்லயும் ஒரு ஸ்பேஸ் இருக்கு. இந்த மைண்ட் ஸ்பேஸை அழகா வச்சுக்கணும், கிளீனா வச்சுக்கணும், நீட்டா வச்சுக்கிடணும், செழிப்பா வச்சுக்கிடணும்.
ம்.
அங்க வறுமை வர விடக்கூடாது.
ம்.
தேவையில்லாத விஷயங்கள் சுத்தி சுத்தி கிரேவிங் ஃபார் ட்ரக்ஸ் இருக்கும்.
ம்.
அதாவது இந்த போதை ம- மருந்துகள் யாரும் ஆசைப்பட்டு போய் சாப்பிட்றது இல்லை.
ம்.
ஒரு தடவை சிக்கிக்கிட்டாங்கன்னா ஐயோ தலைவிதியேன்னு தான் போவாங்க. ஒருத்தர் இந்த போதைக்கு குடிப்பழக்கத்துக்கு ஆளாயிட்டாருன்னா காலையில முழிச்ச உடனே அவர் கால் எங்க நடக்கும் அவரா அறியாமலே தூக்கத்திலே எழும்பி அந்த கடையில தான் போய் நிற்கும். அங்கதான் ஐயோ இங்க வந்துட்டோமா, சரி இங்க வந்துட்டோம், வாங்குவோம் குடிப்போம். தன்னை வெறுத்து நிறைய பேர் சூசைட் பண்ணிக்குவாங்க.
ம்.
ஸோ டிப்ரெஷனுக்குள்ள போவாங்க. ஸோ இந்த பிடியில் சிக்கினவங்க வேணும்னு செய்யறாங்க, திருப்பி திருப்பி செய்யறாங்கன்னு நினைப்பது அல்ல. தன்னை அறியாமல் அந்த போதை மாத்திரை, அந்த போதை மருந்துகள், வஸ்துக்களுடைய தீவிரம் அவ்வளோ பயங்கரமானது, கொடுமையானது. அதுவே தான் அவங்க மூளையில அதுவே தான் நினைவு இருக்கும். அதை தவிர வேற எதுவும் பெத்த பிள்ளை கூட நினைவுக்கு வர மாட்டாங்க.